ஒரு நிலைப்பாடு, இதில் ஒரு நிலைப்பாடு இருக்காங்கல்ல.
அவங்க கேரளாவில் ஒரு நிலைப்பாடா?
இங்கே கூட்டு அங்கே எதிர்.
ஆ
அது வந்து கூட்டுன்னா கூட்டம் அங்கே தேர்தல்னால அது அவரால் கட்சி தனி.
அதான் இங்கே சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் மத்தியில் கூட்டு அது வேற, மாநிலத்தில் அந்தந்த கட்சி கொள்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கான், அது சொல்லக்கூடாது.
ஆமா, இடது இடது வந்து ரசிகர்கள் இதுலெல்லாம் ரொம்ப பாராட்டணும்.
எது இல்லை, அதாவது
போராட்டம் பண்றது இந்த எல்லாத்தையும் இதுகளெல்லாம் இதான் நாளையா கலைஞர் பக்கத்துலேயே இந்த கமிஷன் வாங்கிக்கிட்டு அது
இல்லை கலைஞர் பக்கம் மட்டும் இல்லை, இல்லை இல்லை, நீங்கள் அப்படி அதை அப்படி பார்க்க வேணாம்.
கருணாசார் கூப்பிடுவாரு,
இல்லை இல்லை, இப்போ பிஜேபி
ஆமாம் அத்தாடி.
மாப்பிள்ளை இது சேர்ந்துருக்கு பாரு,
ம்
இல்லைண்ணே,
தீயவை தீய வயசுல தீ எல்லாத்துக்கும் போவா.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ எடப்பாடி
இந்த அறிவொளி இருக்கான் சில தூரம் நல்லா செய்வாப்புல தம்பிலாம் இருந்தாலும் ரொம்ப அழகா இது பண்ணுவாங்க.
சொல்லுங்க.
இல்லை, அது அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கு ஆர்பி உதயகுமார் சொல்கிறார், ஆத்தாடி ஆபத்தான ஆள் அப்படிங்கிறாரு ஆர்பி உதயகுமார்.
சர்வீஸு, பொதுமக்களுக்கு போராட்டம்.
எடப்பாடி சொல்கிறாரு, இவர் நம்பிக்கை துரோகிங்கிறாரு. இன்றைய பொழுது வரைக்கும் எவனாவது ஒருத்தன் செல்லில் பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ எப்படி காலில் விழுந்து இப்படி ஊன் பொறுப்பாக நின்றுது.
அங்கே கேரளா மக்களும் அப்படி இருப்பாங்க. ஒரு கிளாஸ் கடைக்கு ஒரு கிளாஸ் இது இல்லை.
ஆ
மக்களும் ஒரு நாள் காசு கொடுத்தா பிடிச்சி கொடுத்துருவாங்க.
அவன் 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 தான் படித்தவன்.
அட்வான்ஸு
கேரளாவில் தான் படித்தவன்னு சொல்கிற மாதிரி நம்ம வந்து நிறைய மாற்றங்கள்
பிடிச்சி கொடுத்தா அப்படி அங்கே இருக்கனால அங்கே நல்லா இருக்கு. இப்போ கேரளாவில் இது இல்லாட்டாலுமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை காலி பண்ணிடுவாங்க.
உண்மைதான்.
அது யுனெஸ்கோவில் அந்த மலையெல்லாம் டச் பண்ணவே கூடாது. அது ஒரு இயற்கை சார்ந்த மலை மண் தான். அதனால தான் அவ்வளோ மழை இதெல்லாம் பெய்யுது.
கம்யூனிஸ்டுக்காரர் எப்போ ஒரு 20 30 வருவாங்க, இப்போ காண மொத்தமே 10 தானே மச்சான். ஆ அதில் இங்கே 4 திமுக சார்பில் காங்கிரஸ் கேரளத்தில் ஆட்சியை பிடிச்சி அங்கே ஒன்றும் வர முடியல.
அது
கம்யூனிஸ்ட்டு 2 தடவை ஆட்சி தொடர்ந்து.
அவங்க ரெண்டு பேரும் ஆட்சியில் போனவங்க. இப்போ உங்களுக்கு பேசுங்க, நீங்க அடுத்தவங்களுக்கு கிடக்கிறத பத்தி நீங்க கவலைப்படுறீங்க.
காங்கிரஸ் மாதிரி
அது சரிங்களா சொல்றீங்களா?
இல்ல இல்ல, அடுத்த ஆளை பத்தி நீங்க அவர் ரெண்டு கேளுங்க.
ஆ நான் கவலைப்படலை.
அவர் ரெண்டு பேருன்னா ஒரு ரெண்டு டைம் எம்எல்ஏ, ரெண்டு டைம் ஆட்சிக்கு வந்திருக்கு.
ஆமாம்.
ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல காங்கிரஸ் வரணும்னு. இப்போ எங்களுக்கு போட்டால் நாங்களும் அங்கே ஆட்சியில் இருக்க போறோம்.
ஆ
ஆட்சி பீடம் யாரு? காங்கிரஸ் தான் வரணும்.
ஆ
இப்போ இன்னைக்கு காங்கிரஸுக்கு 100 இடம் வந்திருக்குன்னு தான் இன்னைக்கு உங்களை விரல விட்டு கண்ணில் விட்டு இப்படி ஆட்ட வேண்டியிருக்கு.
அடாடாட, என்னத்தை விரல விட்டு ஆட்டினாங்க?
இப்படி ஆட்டி ஆட்டி விட்ட உடனே கண்ணு கூச்சி ஓடுறாரு உங்க ஆளு.
இல்லை
அது 299 கம்மியாக போயிட்டாரு.
இல்லை இல்லை, என்ன என்னமோ சொன்ன மாதிரி.
அதனால கேரள மக்கள் அறிவாளியா?
அதான் இல்லை இல்லை, அதான் பிரதமர் என்ன ஏப்பா 100க்கு 99 வாங்கின மாதிரி கொக்கரிக்கு என்னப்பா 543 சீட்டுக்கு தான் நீ 99.
என்ன
ஆ என்னமோ 100க்கு 199 வாங்கின மாதிரி எதில் வந்துட்டேன்?
எப்படியாவது உங்களுக்கு அவன் 240 வந்துட்டானா இல்லையா?
அதுலேயே திருப்தி அடைகிறாங்க.
234 போட்டாப்புல
அதே
அது
235.
என்னமோ சொன்னானே.
இன்னும் அந்த சுயேட்சை ஒரு 10-20 எங்க பக்கம் தானே நிக்கிறான். உங்க பக்கமா நிக்கிறான்.
இல்லை, எங்கிட்ட 17 பேர், 17 பேரும் இங்கே தான்.
இன்னும் ஒரு 3 பேரு எங்கதான் உங்ககிட்ட இல்ல.
தெலுங்கு தேசம் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் பிஜேபி தான்
ஏங்க அவன் சொல்லிட்டாங்க, சுயேட்சை பூரா காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்க போறோம்ட்டேன்.
இல்லை ஒரு 2-3 தான் சொல்லுவோம்.
நீ வாங்க என்ன செய்யாது அவன் சொல்லிட்டான்.
இருந்து என்ன செய்ய ஒன்றும் செய்ய முடியாதே.
இவன் நம்ம
இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்க வாசிக்கணும்.
இல்ல இவன் நம்ம ஒரு 3 மாசம் தான் மோடி ஆட்சி கவுழ்த்திடுவோம் அப்படின்ட்டான்.
இந்த ஒரு போட்டின்னா கொஞ்சம் கொஞ்சம்
யாரு?
3 வருஷம் கழிச்சு இல்ல
ஆந்திரா முதலமைச்சரா சொல்லிவிட்டான். சரி, இவன் என்டி ராமா இவன்
அடாடாடாடா, இந்த கனவு வேறயா?
3 வருஷம் 3 இல்ல 3 வருஷம் கழிச்சு இல்ல 3 வருஷம் கழிச்சு
இது இது உங்க இயலாமை, இது உங்க கனவு.
3 வருஷம் இல்ல, 3
ம்.
ஜெய்சங்கர் கொடுக்கும்.
மாசம்,
ம்.
ஜெய்சங்கர் என்னமோ இன்னொன்னு சொல்றாங்க, 3 வருஷம் கழிச்சு ஜெய்சங்கர் கொடுக்குற மாதிரி ஒரு
3 மாசம், அடுத்த மாசம் தான் எலெக்ஷன்.
அப்படியா? ஆ.
அப்படியும் பேசுறாங்க. இவர் விலகுற மாதிரி அது வந்து கட்சி பணிக்கு போடுறோம், கட்சி பணிக்கிற அவரும் ஆமா இல்லை 70
ஆமா, அவருக்கு வந்து 65 66 வயசு இருக்கும். ம். ஆமா, ரிட்டையர்ட் ஆகி இங்க வந்துட்டார்ல ஜெய்சங்கர்.
இல்லை அவர் ஆமா இல்லை இல்லை அவரை சிஎம் ஆக்கிட்டு ஒரு தமிழரை பிஎம் ஆக்கிட்டு இவங்க வந்து கட்சி பணிக்கு வர்ற மாதிரி கடைசியில்
வெளியுறவுத்துறை செயலாளர் இருந்தவர் தானே. பொய்யமாக்குறாரு. ம். ம். அமித்ஷா சொல்லிட்டு போனதா தானே, தமிழர் ஒருவர் இந்த பதவிக்கு வரலாம்னு சொன்னார்ல.
இல்லை அந்த ஐடியா வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
பிஜேபி எல்லாம் பேசக்கூடாது. பிஜேபி சும்மா
என்ன
நீங்க
வாய்த்தனத்து பேச.
நீங்க என்னத்தை பேசுறீங்க?
சைனாவெல்லாம் நீங்க இருக்கும்போது காங்கிரஸ் இருக்கும்போது சைனாவெல்லாம் எந்த மாதிரி இது என்னன்னா அப்போ
ம். இவங்க அந்த சைனா போர்ல பிரிஞ்ச கட்சி தான் இந்த இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
கட்சி
அடே, நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க.
வானொலியில பறக்க விட
ம்.
சைனாவில் வந்து நாங்கள் சொல்லலை, சைனாவில் வந்து காங்கிரஸ் இருக்கும்போது கரெக்டாக எல்லாம் பார்க்குறோம். பிஜேபி 10 காலத்தில் 400 சதுர கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்கன்னா சைனா இந்தியா பக்கத்தில்.
இன்னைக்கு ஒரு நீ இல்லை இல்லை அது
நான் சொல்லலை, யார் சொல்றது? நம்ம அது என்ன, நம்ம சுப்பிரமணிய சாமி, அவர் பிஜேபியில் இருக்கிறார்.
அவர் வந்து நீங்க அதை சொல்லாதீங்க.
அது
சரி, அவன் உள்ளதை சொல்றான்.
அப்புறம் எது உள்ளது அதாவது சொல்ல கேளுங்க.
அதுக்கிட்ட நீங்க அவன் மேல பொண்ணு சொல்லுவீங்க.
இன்னொன்னு மிலிட்டரியில் உள்ளவர் சொன்னாரு, இப்போ சைனா நம்ம வானொலி கேட்டுக்கிட்டே இருக்கானா, சுத்தி அடக்கம் பண்ணி வச்சவனா வான்வழியே பறக்கலாம்.
ஐநாவுல ம். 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 ம்.
இங்க உங்க சிலோனா கேளுங்க, அதை எப்படி நம்ம சொல்ல நம்ம
எங்க 400 சதுர மீட்டர் உள்ள வந்ததுக்கு முன்னாடியே சுத்தி அடக்கம் பண்ணியிருக்கவன.
அதெல்லாம் போய் தகவல் நம்ம
அதெல்லாம்
ஏங்க அவன் சொல்றான், அவன் உலக இருங்க,
இல்ல இல்ல சீனா
கேட்டோன்னு சொல்றோம்.
சுப்பிரமணிய சாமி வந்து உலக லெவல்ல இருக்கக்கூடிய அவன் வந்து ஒரு தவறான ஆளா இருந்தாலும் அவன் புரோக்கர் அவன்.
மிஸ்ஸாவ
அந்த அந்த தவறானு சொல்லிட்டு இல்ல, அறிவாளி தான். பட் வந்து ஆதாயம் இல்லாத.
ஏன்னா அவன் சொல்றான் 400 சதுர கிலோமீட்டர் உள்ள
மிசாவுக்குலாம் அவன் தான் காரணம்.
அதான் அதான் அதான்.
வந்தான்னா,
இந்த அம்மாவுக்கு செல் கொடுத்து இவன் தான் மிசா.
ம்.
400 சதுர கிலோமீட்டர் உள்ள வந்தான்னா இவன் பிஜேபி என்ன செய்யறான் 10 ஆண்டுல அப்படின்னு அவன் கேட்கிறான்.
நீங்க அதை சொல்லாதீங்க.
உங்களுக்கு பதில் அது அவர்கிட்ட
ஏங்க இன்னைக்கு அங்கே ரோடு போடுறது பிஜேபி தாங்க,
நம்ம ரஷ்யாவிலிருந்து
அதை கேட்டதுக்கு
கொடி நாட்டுறது இவங்க தாங்க.
ஒரு வழித்தடம் இருந்துச்சுல, அதெல்லாம் நம்ம
அதை அதை
ஆ, தெரியாம
மனுஷன்
கேட்டதுக்கு கேளுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ஒண்ணும் சொல்லிடல.
பேசக்கூடாது.
அதை கேட்டதுக்கு அது அவருடைய கருத்துன்னு சொல்லிட்டாங்க. அதை தப்புன்னு மறுக்கல. அதை
இன்னைக்கு வந்துட்டு சீனா போய் இந்தியா எங்களை வந்து தொந்தரவு பண்ணுன்னு அங்கே ஐநாவில் ரிப்போர்ட் கொடுக்குறேன்.
நம்ம குழப்ப முடியாது.
காங்கிரஸ் காலத்துல வந்து நம்ம தான் போய் ஐயோ சீனா எங்களை அடிக்கிறான்னு கேட்டது.
சைனா சைனா வந்து தொந்தரவு பண்ணதுக்கு அவன் சொல்லியிருக்கலாம்.
ஆ, அதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் யோசிக்கணும்.
ஆனா அப்படி சொல்லிட்டு உள்ள வந்தானையா
பொத்தாம்பதான் நம்ம அரசியல் பேசக்கூடாது போது.
நம்ம என்ன நேரு காலத்துல நம்ம
நேரு இருக்கிற காலம் காங்கிரஸ் இருக்கிறவரெல்லாம் கட்டுன்னு அடிச்சு விட்டு இருந்தான்.
ஈகுப்பண்டு இல்லாம இருந்தது, அது ஒரு காரணம். அதோட ஆமா
மோடி வந்ததுக்கு முன்னாடி வச்சிருந்தான் உங்களுக்கு கட்டு
எதை இல்லை, காங்கிரஸ் தான் ரொம்ப கட்டன் ரைட்டா இருந்தாங்களா? இதுல யாரு
நீங்க பாகிஸ்தான் செய்த வேட்டு பண்றாங்க.
மண்டையர் மண்டையர் அடிச்சு விடுவேன்.
உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க?
அந்த அடி அடி சும்மா என்ன நீங்க வந்து இப்படி இருக்கிறீங்க?
சின்ன பெசகு இல்லாம காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல கேட்கேன்.
ஒன்றும் இல்லைங்க. நீங்க வந்து சும்மா கத்தாதீங்க.
நாங்க கத்தல, நீங்க பாவம் கத்துறி, நீங்க தான் பாவம் கத்துறி.
காலு காலுக்கு சும்மா கத்திட்டு என்ன போய் அப்புறம் இந்த சும்மா இந்த இப்போ பாருங்களேன், இப்போ என்னமோ ரயில்வே ரோடு சொன்னா நேரம் அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போவேனே.
ஆமா, ஞாபகப்படுத்தணுங்க.
என்ன ஞாபகப்படுத்துறீங்க? நேரம் போய் அவர்கிட்ட நேரம் அமைச்சர்கிட்ட சொல்லி ஞாபகப்படுத்தி அதுக்கு திட்டத்தை அமல் நடத்திட்டு இந்த மாதிரில
ஆமா சரி, ஆமா கொடுத்தாச்சு, கொடுத்து
ஏன்
போனால் அமல் நடத்தணும்னு சொல்லணுமா
தானே சொல்றோம்.
எம்பி நம்ம போட்ட எம்பி கொடுக்கல.
இல்லையா?
60 வருஷம் இருந்தீங்கள என்னென்ன புடுங்க செஞ்சிய?
என்ன 60 வருஷம்?
எம்பி எம்பி
60 வருஷம் இல்லை 10 வருஷமா இன்னைக்கு 9வது 11வது வருஷம் என்ன இப்போ இத்தனை வருஷமா என்ன இங்கே நாங்கள் ரயில்வே ரோடு வேணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே போட்டு திட்டம் போட்டு அதுக்கான பிளான் எல்லாம் போட்டு அதுக்கு இதெல்லாம் கெச்செல்லாம் அளந்துட்டு போயிட்டாங்க.
60 வருஷம் இதை கண்டுக்கிட்டல நீங்க? இங்கிட்டு ராம்நாடு பக்கத்துல மக்களை நினைச்சீங்களா? மக்களை நினைச்சீங்களாங்க? எங்க சொன்னியா? ஏங்க ராம்நாடுக்கும்
அது தெரியுமா உங்களுக்கு?
ஏக்க சுதந்திரம் தான் அளக்குறிய, சுதந்திரம் தான் அழைக்கிறேன்.
இல்லை இப்போ கெச்சு அளந்தாங்க தெரியுமா? ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏன் செய்யல? அளந்துங்க, விளம்பரம் தானா?
அது நீங்கள் செய்யலை, அது ஏற்கனவே நாங்கள் சொல்லி அது போட்டது.
செயல்பாட்டுக்கு வரணுமா இல்லையா?
ஏற்பாடு தான் அது ஆட்டோமேட்டிக்காக கெச்சு போட்டு அளந்துட்டானே, ரோடு அளந்து போட்டானே கடற்கரை ஓரமா.
அதாவது மறந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் தங்க நாற்கர சொல்றாரு, தங்க நாற்கர சொன்னாரு, போட்டு
நீங்களே
அதான்
அமைச்சாரா இல்லையா? அமைச்சாரா இல்லையா? அப்படி
அதெல்லாம் கடற்கரை ஓரமா வந்துருச்சு ரோடு. நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் வருது.
இது அப்படியே போட்டிருக்காங்களா? அந்த ரோடு ஆரம்பிப்பாங்களா? அந்த ஈசிஆர்ல நான்கு வழிச்சாலை.
ஈஸியாக இல்லைண்ணே அது இது போடுறாங்க. அந்த இவர் சொல்ற அந்த இப்படி வந்த உத்தரவசமங்க அந்த இது வருது, அப்படி கடற்கரை ஓரத்துலேயே ரயில் கொண்டு போய் இப்படி கொண்டு போய் தூத்துக்குடியில சேர்க்குறாங்க, துறைமுகத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை அது கெச்சு போட்டு அது எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே பிளாட்டு, அதுலேயே வருது அந்த ரோடு.
ஆனா என்னைக்கு ஒதுக்குறாங்க, இதுக்கு என்னைக்கு ஒதுக்குறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கு
இல்லை அளந்துட்டாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுவாங்க,
அளந்துட்டோம்டாங்க, அந்த வாக்குல போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா என்ன,
இல்லை. முதல் அந்த தோராயமா இது பண்ணுவாங்கல்ல, அதுக்கு முத பண்டு ஒதுக்கணும்.
அளந்துட்டாங்க.
முத ஏடிஎம்கே பீரியடு இருந்து கொஞ்சம் துரோகம் பண்ணாங்க.
அப்புறம்
சப்போர்ட் பண்ண மச்சான், இருக்கிறவன் வந்து வழி கொடுத்தா தான் ரோடு போடுவேன். ஆள் கட்சிக்காரங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாதான் அதை உங்களுக்கு ரோடு போடணும்.
இது கடற்கரை ஓரத்தில் எவனும் தடுக்க முடியாதுங்க. வந்து ரயில்வேல வர்றது அவன் ஆட்டோமேட்டிக்காக பணம் இது பட்டா வரந்தா பட்டா பணத்தை பேங்கில் போட்டு போயிடும்.
இது வந்து இது டிஃபென்ஸுக்கு வேற. இப்போ இந்த நான்கு வழிச்சாலைன்னா டிஃபென்ஸுக்கு கட்டாயம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.
ம் ம் உண்மை வேணும்ல.
இந்த இதெல்லாம் இறங்குறது ஃப்ளைட்டு இந்த சிலோன்ல இருந்து ஆதிக்கம் பண்றாங்க.
இதுல சும்மா இந்த பாருங்க, திருவிட்டு போனேன் என் தம்பி ஒரு எம்பி கட்சியில் நடக்கச்சா இருக்கு.
அந்த மேலமுந்தல் சைடுல
அதெல்லாம் ஏன் இப்படிலாம் பண்ணி கொலையாட்டு பண்ணி
என்ன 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 இப்போ உங்களுக்கு
காத்து கிடக்காருங்க.
என்ன
தன்மானத்தோட எந்த வழி இருந்தாலும் வறுமை துரத்தினாலும் வழி மாறாம இருக்காரு மாமா.
என்ன
எனக்கு ரெண்டு பேரும் ஒரு வயசு அண்ணன் காப்பூருக்கு போக முடியும்.
அண்ணன்.